ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. கலியுக அதர்மம் சீர்கேடுகள் பற்றி காரைச்சித்தர் ஒரு பாட்டு மூலம் நமக்கு தெரிவித்துள்ளார். அதை இப்போது பார்க்கலாம். தெய்வங்கள் எல்லாம் விண்ணை நாடி போகும் போகும். தெய்வங்கள் எல்லாம் விண்ணை நாடி போகும் போகும். தீமையெல்லாம் மண்ணகத்தில் தெருக்கூத்து ஆடும். தீமைகள் எல்லாம் மண்ணகத்தில் தெருக்கூத்து ஆடும். தெய்வங்கள் மறையும், தீமைகள் பரவும். தெய்வங்கள் மறையும், தீமைகள் பரவும். உய்யுண்மை உளத்துண்மை ஓடி போகும். உய்யுண்மை உளத்துண்மை ஓடி போகும். உள உண்மை விஞ்ஞானம் கூடி வேகும். உள உண்மை விஞ்ஞானம் கூடி வேகும். இதற்கு அர்த்தம் அழகாக சொல்கின்றார். வேதம் விபரீத நிலையை அடையும். வேதம் விபரீத நிலையை அடையும். சாஸ்திரம் சக்தி இழந்துவிடும். சாஸ்திரம் சக்தி இழந்துவிடும். தர்மம் தலைகுனிந்து நிற்கும். தர்மம் தலைகுனிந்து நிற்கும். அதர்மம் ஆதிக்கம் செய்யும். அதர்மம் ஆதிக்கம் செய்யும். சத்தியம் சாகும் நிலை அடையும். சத்தியம் சாகும் நிலை அடையும். அசாத்தியம் ஆட்சி பீடத்தில் அமரும். அசாத்தியம் ஆட்சி பீடத்தில் அமரும். நீதி நீதிக்குள் ஒடுங்கி நிலைகுலையும். நீதி நீதிக்குள் ஒடுங்கி நிலைகுலையும். உண்மை ஓடி ஒளிந்து கொள்ளும். உண்மை ஓடி ஒளிந்து கொள்ளும். பொய்மை மெய்மை என்று புகழ்பாடும். பொய்மை மெய்மை என்று புகழ்பாடும். ஆச்சாரம் அற்ற அர்ச்சகர்கள் அதிகரித்து விடுவார்கள். ஆச்சாரமற்ற அர்ச்சகர்கள் அதிகரித்து விடுவார்கள். ஆலயங்களில் அறநெறி தவறி அசம்பாவிதங்கள் பெருகிவிடும். ஆலயங்களில் அறநெறி தவறி அசம்பாவிதங்கள் பெருகிவிடும். சீர்திருத்தம் என்ற பெயரில் சீர்கேடுகள் அதிகரிக்கும். சீர்திருத்தம் என்ற பெயரில் சீர்கேடுகள் அதிகரிக்கும். பாமர மக்கள் தேர்ந்தெடுத்த பாதகர்கள் அரசாளுவார்கள். பாமர மக்கள் தேர்ந்தெடுத்த பாதகர்கள் அரசாளுவார்கள். ஜாதி மத கலப்படம் அதிகரித்து விடும். ஜாதி மத கலப்படம் அதிகரித்து விடும். கொலை களவு கற்பழித்தல் அதிகரிக்கும். கொலை களவு கற்பழித்தல் அதிகரிக்கும். ஆசிரியர்கள் வழி நிற்காத மாணவர்கள் அதிகரிப்பார்கள். ஆசிரியர்கள் வழி நிற்காத மாணவர்கள் அதிகரிப்பார்கள். இது அகால மரணம் உண்டாகும் என்று தெரிந்தும் வாகனம் ஓட்டி மாய்த்து கொள்வார்கள். இது அகால மரணம் உண்டாகும் என்று தெரிந்தும் வாகனம் ஓட்டி மாய்த்து கொள்வார்கள். அரசியல் அரசியல் அனாச்சாரம் பெருகும். அரசியல் அரசியல் அனாச்சாரம் பெருகும். இயற்கை சீற்றத்தால் சீரழிவு உண்டாகும். இயற்கை சீற்றத்தால் சீரழிவு உண்டாகும். இறைவன் இருந்தும் இல்லாதவன் போல் இருப்பான். இறைவன் இருந்தும் இல்லாதவன் போல் இருப்பான். இதுவே கலியுகத்தின் அதர்மம் சீர்கேடுகள் என்று காரைச்சித்தர் இப்பாட்டி மூலம் விளக்குகின்றார். இப்போது அதுதான் நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவர் காரைச்சித்தர் 1918ஆம் ஆண்டு கிருஷ்ணமாச்சாரி ருக்மணி அம்மாள் இவர்களுக்கு இரண்டாவது மகனாக திருவனந்தபுரத்தில் பிறந்தவர். இவரது பெற்றோர் வலங்கைமான் அருகே உள்ள நாகரசம்பேட்டை என்னும் சிற்றூரை சேர்ந்தவர்கள். இயற்பெயர் சக்கரவர்த்தி ராகவ ஐயங்கார். இவருடைய வாழ்க்கை காரைச்சித்தர் 18 வயதில் வீட்டை விட்டு வெளியேறினார். சுமார் 3 ஆண்டுகள் நாடோடியாக அலைந்து திரும்பி வந்து சுலோக்ஷனா என்ற பெண்ணை மணந்து ரேணுகா என்ற மகளும் ரவிக்குமார் என்ற மகனும் தந்தையானார். பூனே சென்று அரசாங்க ஆயுதசாலையில் சிறிது காலம் பணியாற்றினார். காரைச்சித்தர் வேலையும் குடும்பத்தையும் விட்டு மீண்டும் நாடோடியானார். மலேசியா, இலங்கையில் சுற்றி அலைந்தார். பிறகு இந்தியா திரும்பினார். காந்தியுடன் வார்தா ஆசிரமத்தில் சில மாதங்கள் இவர் தங்கியிருந்தார். இமயமலை சென்றபோது ரிஷிகேசத்தில் தன் குருவை சந்தித்தார் என்றும் அவரால் துறவு அளிக்கப்பட்டு சித்தரானார் என்றும் கூறப்படுகிறது. இவர் நோயாளிகளுக்கு சந்தனம் அளித்து நோய்களை தீர்த்தார் என்று சொல்லப்படுகிறது. திருமுல்லை வாயிலில் ஒரு கோவிலில் இறை பூசைக்கு போதிய பூக்கள் இல்லாத போது சொல்லப்பட்ட போது ஒரு செடியை பூக்க வைத்தார் என்று சொல்கிறார்கள். காரைச்சித்தர் கூடிவிட்டு கூடு பாய்தல், கனகவெளியே நடமாடுதல் ஆகிய சித்து வேலைகளை செய்தவர். காரைச்சித்தர் தொட்ட அனைத்தும் பொன்னாகும் ரசவாத கலையை அறிந்தவர். அப்பன் முருகனருளால் இப்பதிவை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ள பதிவு செய்துள்ளோம். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. காரச்சித்தருடைய பதிவு சிறந்த பதிவாக இந்த கலியுக சீர்கேடுகள் அதர்மங்கள் நாம் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, கலியுக வரதனுக்கு எங்களை ஆளும் மண்ணாள நாயகன் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.